அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், எஸ் அலூனக அனி சாஅதி ஐயான முர்சாஹா. நபியே, யுக முடிவு நாள் எப்போது வரும் என்று உன்னிடத்திலே கேட்கிறார்கள். ஃபீமா அன்த மின் திக்ராஹா, உங்களுக்கு ஏதாவது அதை பற்றி தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு அதை பத்தி ஏதாவது தெரியுமா? உங்களுக்கு தான் தெரியாதே. இலா ரப்பிக்க முன்தஹாஹா, அதை பற்றிய முடிவு அல்லாஹ்வுடைய கட்டளையில் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய கைவசத்தில் இருக்கிறது. இன்னமா அந்த முன்திரும யக்ஷாஹா, உங்களுடைய பணி என்னவென்றால் அந்த நாள் வரும் என்பதை சொல்லி அதற்கு குறித்து மக்களுக்கு எச்சரிக்கை செய்து இவர்களை திருத்த வேண்டும், இவர்கள் திருந்த வேண்டும் என்பதுதான் உங்களுடைய பணியாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை சொல்கிறான். என்றைக்காவது ஒரு நாள் அழிந்து விடும் என்று சொல்லுகிற இறைவன் அது எப்போது அழியும் என்கிற அந்த நாளை ஏன் துல்லியமாக முடிவாக சொல்லாமல் அதை மறைத்து வைத்திருக்கிறான் என்பதை பற்றி இன்னொரு இடத்திலே குறிப்பிடுகிறான். எதற்காக? ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது கண்டிப்பாக மரணித்தே தீர்வான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவன் எப்போது மரணிப்பான் என்று அவனுக்கு தெரிந்துவிட்டால் இந்த உலகத்தில் இருக்கிற அவனுடைய வாழ்நாள் காலத்துல அவன் தங்களுடைய வாழ்க்கையில் நன்மையை அதிகரிப்பானான்னு கேட்டா அதிகரிக்க மாட்டான். தீமையான காரியத்திலிருந்து விலகுவானான்னு கேட்டா விலக மாட்டான். ஏன்? நம்ம தான் எந்த வருஷத்துல எந்த மாசத்துல எந்த நாள்ல மௌத்தா போறோன்னு தெரியுமே, அதுக்கு முந்தன் நாள்ல மன்னிப்பு தேடிட்டு போக வேண்டியதானு போயிருவான். அப்ப அல்லாஹ் என்ன செய்கின்றான்? மரணம் எப்படி உறுதியோ அந்த மரணம் எப்படி உனக்கு திடீர்னு வருமோ, ஐனமா தக்கூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஷையதா, நீங்க எங்க இருந்தாலும் சரி மரணம் உங்களை அடைந்தே தீரும். நீங்கள் உறுதியாக கட்டப்பட்ட கோட்டையில் போயிருந்தாலும் சரி மரணத்திற்கான வானவர்கள் வந்து உயிரை பிடுங்கத்தான் செய்வார்கள். இதெல்லாம் விதிவிலக்கே கிடையாது. அந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரணத்தை உறுதிப்படுத்திய இறைவன் எப்போது வரும் என்பதை சொல்லிவிட்டால் அவன் சுதாரித்து கொண்டு இந்த உலகத்துல பாவ மன்னிப்பை இறுதி கட்டத்தில் செய்வானே தவிர முந்தைய காலகட்டத்தில் தன்னை திருத்திக் கொள்ள மாட்டான் என்பதற்கு அதை ஒரு த்ரில்லா அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதே மாதிரி ஒரு மறை மனிதன் எப்போது மரணிப்பான் என்று அவனுக்கு தெரியாவிட்டாலும் கூட மரணம் வரும் என்பதற்கு அடையாளமாக உலகத்திலே சக மனிதர்கள் மரணிப்பதை கண்முன்னால் காட்டுகிறான். விபத்திலே மரணிப்பவர்களை காட்டுகிறான், நோய்வாய்ப்பட்டு இறப்பவர்களை காட்டுகிறான், மிகப்பெரிய அளவிலே பாதிப்புக்கு உள்ளாகி தாக்குதலுக்கு உள்ளாகி இறந்து போவர்களை காட்டுகிறான். ஏதாவது ஒரு பெரிய பேர் இழப்பு, பேரிடர், வெள்ளம், பூகம்பம், நிலநடுக்கம், மழை, கல்மழை, இது போன்ற நிலையில் இறந்து போவர்களை காட்டுகிறான். விபத்துகளிலே சுக்குநூறாக செதறிப்பவர்களை காட்டுகிறான். இப்படி பல காட்சிகளை காட்டி உனக்கும் இப்படி ஏதாவது ஒன்று வரும் என்று காட்டிக் கொண்டிருக்கிறான். இதே போல இந்த உலகம் அழியும் என்று சொல்லுகிற இறைவன் என்றைக்கு அழியும் என்பதை சொல்லாமல் மூடி மறைத்திருக்கிறான். அதை அல்லாஹ் தன் திருமறையிலே குறிப்பிடுகின்றான். இன்ன சாஅத்த ஆத்தியத்துன், இறுதி நாள் வந்தே தீரும். அகாது உஹ்ஃபிஹா, நான் தான் மறைத்து வைத்திருக்கிறேன், நான் சொல்ல மாட்டேன், எப்போது வரும் என்று யாருக்கும் சொல்ல மாட்டேன். எதற்காக? லி துஜ்ஸா குல்லு நஃப்ஸின் பிமா தஸா, ஒவ்வொரு மனிதனும் அவன் என்ன உழைத்திருக்கிறான், என்ன நல்ல காரியம் செய்திருக்கிறான், எந்த பாவத்தில் வீழ்ந்திருக்கிறான், அந்த நன்மைக்கான கூலி, பாவத்திற்கான தண்டனை எது என்று அவன் காண்பதற்காக இந்த நாள் எப்போது வரும் என்பதை நான் தான் மறைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான்.